அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு பொதுவாகவே ஒரு தொழில் பார்க்கிறவங்க, தொழில் பார்க்கின்ற நபர்கள் வந்து நாம் வந்து வேலைக்கு போகும்போது என்ன நிற கர்ச்சிப்பு வச்சுருக்கணும், என்ன நிற கர்ச்சிப்பு வச்சுருக்கணும், என்ன விதமான சிம்பல்கள் வந்து நம்ம பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தினால் ஆறாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து அதான் ஆறாம் பாவம் என்பது கடன் பிணி ரோகம் அப்படி என்பது மட்டுமல்ல. ஆறாம் பாவம் என்பது கடன் பிணி நோய் மட்டுமல்ல. ஆறாம் பாவம் என்பது தொழில். தொழில் ஸ்தாபனத்தில் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கும், நம்மள்கிட்ட வந்து ஒரு விஷயமா வர்றவங்க வந்து என்ன சொன்னான்னா வந்து நம் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம கேட்டதை வந்து அவங்க வந்து மனம் கோணாமல் கொடுப்பதற்குண்டான ஒரு ஆதிபத்தியம் உடைய ஒரு நிலையை நீங்கள் வந்து எப்பயுமே தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்போ ஒவ்வொரு லக்கணத்திற்கும் வந்து என்ன சொன்னான்னா பனிரெண்டு லக்கணங்களுக்கும் நாம் வந்து என்ன சிம்பல்களை நம்மளுடைய தொழில் ஸ்தாபனத்தில் வந்து வைத்து கொண்டோம் என்று சொன்னால் அது ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கும். அது வந்து அது செய்கின்ற விஷயங்கள் தெரியவே தெரியாது. எந்த ஒரு விஷயமே இப்போ உடலுக்குள்ளே சாப்பாடை சாப்பிட்றோம், அந்த சாப்பாடு வந்து எப்படி போய் ஜீரணமாகி இரத்த மண்டலங்களுக்கு போய் எப்படி நமக்கு ஒரு எனர்ஜி கொடுக்குது அப்படிங்கிறது சில விஷயங்கள் வந்து நீங்கள் ஒரு செயல் என்பதை வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா அது எதிர்பாராமல் இது இதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்து மனத்தில் வந்து ஒரு வேறுபாடு இல்லாத ஒரு நிலைமையை வந்து நம்ம வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் வந்து மேச லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் தன் கையில் வேலைக்கு போகும்போது வேலை ஸ்தலத்தில் யூஸ் பண்ண வேண்டிய நிறம் வந்து பச்சை. மேச லக்கணத்தில் போய் பிறந்தவங்க தன்னுடைய கையில் வந்து பச்சை நிற கர்ச்சிப் வைத்திருப்பது தொழிலில் வலிமையை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவங்க அவர்களுடைய அலுவலகத்தில் வந்து ஒரு கன்னி பெண்ணுடைய படம், கன்னிப்பெண்ணுடைய படம் அப்படின்னு சொல்லி வரும்போது வரவேற்கின்ற மாதிரி வரவேற்கின்ற மாதிரி வந்து ஒரு படத்தை வைத்திருக்கணும். இது வேலைக்கு போனாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு தொழில் ஆஃபீஸ் வச்சுருந்தாலும் சரி, இந்த நபர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா எப்பயுமே பச்சை கர்ச்சிப்பு இல்லை பச்சை க க வேலைக்கு போகிறவங்க, கொத்த வேலைக்கு போகிறவங்கலேருந்து ஏதோ ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்போ ஒரு சேரில் கூட உட்காந்து வேலை பார்க்குறவங்க தன்னுடைய பின்னாடி வந்து அந்த பச்சை துணி கண்டிப்பாக இருக்கணும். அந்த பச்சை துணி இருப்பது வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய ஆறாம் பாவத்தை வலிமையாக்கும். ஆறாம் பாவத்தை வலிமையாக்கும் போது பத்தாம் பாவம் செயல்படும், ரெண்டாம் பாவம் செயல்பட்டுரும். அப்போ இதெல்லாம் வைக்கணுமா? கண்டிப்பாக வைக்கணும். அது வந்து பிரபஞ்சத்தோடைய ரகசியம். அப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பச்சை நிற கர்ச்சிப்பும் ஒரு கன்னிப்பெண்ணுடைய படத்தை உங்களுடைய அலுவலகத்தில் வைத்து வரவேற்பது மாதிரி வந்து வைங்க. சரி, நான் வந்து ஒரு வேலைக்கு போகிறேன், அங்கே எனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா ஒரு கன்னிப்பெண் கை கூப்பி வரவேற்கின்ற மாதிரி வந்து என்ன சொன்னால் ஒரு படத்தை வந்து பாக்கெட்டில் வச்சுடுங்க, இல்லை செல்ஃபோன் டிஸ்பிளேயில் வச்சுடுங்க. கண்டிப்பாக அந்த அது வந்து வேலை நடக்கும். அதுக்கடுத்து ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய தன் தான் வந்து ரிஷப லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் வெள்ளை கர்ச்சிப்பு யூஸ் பண்ணணும். ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவங்க வெள்ளை கர்ச்சிப்பு யூஸ் பண்ணணும். உங்களுடைய அலுவலகத்தில் வந்து ஒரு தெராசு, அந்த தெராசு வந்து என்ன சொன்னால் சமமாக இருக்கின்ற தெராசு வந்து ஒன்று படம் ரெடி பண்ணி வந்து என்ன சொன்னான்னா ஒட்டி வச்சுருங்க. இது நம்மளுடைய தொழில் ஸ்தானத்தில் வந்து வலிமையை சேர்க்கும். ஆறாம் பாவம் என்பது உபஜயஸ்தானம். அப்போ ஆறாம் பாவத்திற்குண்டான சிம்பல்கள் வந்து நம்மளுடைய அலுவலகத்தில் இருக்கும்போது நமக்கு காரிய வெற்றி கண்டிப்பாக உண்டாகும். அப்போ ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தராசுவுடைய படம் நம்மளுடைய அலுவலகத்தில் இருக்கணும். வெள்ளை நிற கர்ச்சிப் யூஸ் பண்ணணும். மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே சிவப்பு கர்ச்சிப் யூஸ் பண்ணணும். விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய தேள், விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய தேள், தேளுடைய படம், தேள் வந்து நல்லா கொடுக்க தூக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு படம் வந்து என்ன சொன்னால் ரெடி பண்ணி வைங்க. கண்டிப்பாக வந்து அங்கே வந்து என்ன சொன்னான்னா நம்மளுடைய ஆறாம் பாவம் வேலை செய்யும். ஆறாம் பாவம் என்பது அற்புதமான உபஜயஸ்தானம். இந்த உபஜயஸ்தானத்தில் வந்து உபஜயஸ்தானத்துக்குண்டான சிம்பலை நாம் வைக்கும்போது நமக்கு வெற்றி கிடைத்துவிடும். அதற்கடுத்து கடகலக்கணம், ஒரு வில்லோடைய படம் வைக்கணும். வில் தனுசு ஆறாம் கடகலக்கணத்திற்கு வந்து எப்பயுமே அவர்கள் மஞ்சள் கர்ச்சிப் யூஸ் பண்ணணும். வில்லோடைய வில் படம் ஒன்று அலுவலகத்தில் வைத்தால் தொழில் சிறப்பாக இருக்கும். பரிச்சித்து பாருங்கள், நல்லாயிருக்கும். எல்லாமே வந்து என்ன சொன்னோன்னா இது நம்மளுடைய ஜாதக ரீதியாக எடுக்கப்பட்டது. அதுக்கடுத்து சிம்மலக்கணம். சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்லலாம்னா வந்து நீல நிற கர்ச்சிப் யூஸ் பண்ணணும். சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நீல நிற கர்ச்சிப் யூஸ் பண்ணணும். சுறா மீன் அல்லது முதலை, சுறா மீன் அல்லது முதலை படம் வந்து நம்மளுடைய அலுவலகத்தில் வந்து சிம்பிளாக இருக்கணும். கண்டிப்பாக அது நூறு பர்சன்ட் வந்து சார் வேலை செஞ்சிடும். கன்னி லக்கணம்.
கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கரிச்சி கருப்பு கர்ச்சிப்பு யூஸ் பண்ணலாம். அப்போ கருப்பு கர்ச்சிப்பு யூஸ் பண்ணுவது கண்டிப்பாக ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். நம்மளுடைய அலுவலகத்தில் கலசம் வைக்கணும். கலசம்னா கும்பம், கலசம்னா என்னது? கும்பம் வைக்கணும். அப்போ கும்பம் வைக்கும்போது என்ன சொல்லலாம்னா, நம்முடைய அலுவலகத்தில் வந்து ஒரு சுபிட்சத்தை கண்டிப்பாக அந்த உபஜயஸ்தானம் உண்டாக்கி கொடுத்துரும். துலாலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே மஞ்சள் நிற கர்ச்சிப் அல்லது மஞ்சள் டவல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுவது உங்களுடைய ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தோடைய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ துலாலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் இரட்டை மீன் படத்தை வந்து அலுவலகத்தில் கண்டிப்பாக வச்சுருக்கணும். அது கண்டிப்பாக என்ன செய்யும்னா நமக்கு வருமானத்தை பெருக்கி கொடுத்து விடும். இது உண்மையான நூறு பர்சன்ட் உண்மைதான். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணம் எப்பயுமே இளஞ்சிகப்பு சிகப்பு கலர் கர்ச்சிப் யூஸ் பண்ணணும். ஆனால் ஒரு ஆட்டோடைய படத்தை வைக்கணும். ஆட்டோடைய படம் விட ஆட்டின் தலை மட்டும் இருந்தாலே போதும். ஆட்டு ஆட்டோடைய ஃபுல் உடம்புல வேண்டிய தேவையில்லை. அதாவது மேசம் என்று சொன்னால் ஆடு, ஆட்டின் தலை தான், அதை வச்சுக்கணும். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளை கர்ச்சிப் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். வெள்ளை கர்ச்சிப்பு யூஸ் பண்ணும்போது ரெண்டாவது வந்து நம்ம அலுவலகத்தில் சிம்பிளாக வைக்க வேண்டியது காளையோடைய படம் வைக்கணும். காளை, அந்த காளையுடைய படத்தை வைத்து வைப்பது நம்மளுடைய ரெண்டு ஆறு பத்தை வந்து வலிமையாக்கிறோம். அதுக்கடுத்து மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே பச்சை கர்ச்சிப்பு யூஸ் பண்ணுங்கள். ஆண் பெண் இரட்டை குழந்தை உருவம், இரட்டை குழ குழந்தையுடைய உருவம் ரெண்டு ரெண்டு ரெட்டை பிள்ளைகள். மிதுனம் என்று சொன்னால் இரட்டை அப்படின்னு அர்த்தம். அப்போ இரட்டை பிள்ளைகளுடைய படம் வந்து வந்து ஒன்று அலுவலகத்தில் வைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஆறாம் பாவம் நல்லா வலிமையாக ஒர்க் அவுட் ஆகும், வேலை நல்லபடியாக நடக்கும். அதற்கடுத்து கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே வெள்ளை கர்ச்சிப்பு யூஸ் பண்ணணும். நண்டு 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 படம் இருக்கு இல்லையா, நண்டு, கடல் நண்டு, பெரிய நண்டாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதை படத்தை எடுத்து ஒரு சின்ன வந்து ஏ ஃபோர் சைஸில் போட்டு நீட்டாக வந்து அலுவலகத்தில் ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும், அது நூறு பர்சன்ட் வேலை செஞ்சிடும். எப்பயுமே ஆறாம் பாவம் இல்லாமல் எந்த வேலையுமே நடக்கவே நடக்காது. ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடியதை நாம் இயக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அதற்கடுத்து கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ப வெண்மை நிறை கர்ச்சிப் யூஸ் பண்ணணும். நண்டு படத்தை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நாம் வந்து பார்வையில் படும்படி வச்சுக்கிடணும். வச்சோம்னா என்ன சொல்லலாம்னா அது வேலை செய்யும். அதுக்கடுத்து மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சிம்மம், சிம்மம் அப்படின்னு சொல்லி வரும் மலை சார்ந்த இடத்தில் வந்து இருக்கின்ற ஒரு சிங்கம் வந்து இருக்கிற மாதிரி, மலை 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 சார்ந்த இடத்துல வந்து ஒரு சிம்மம் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து படத்தை வச்சுக்கிடணும். சிகப்பு நிற கர்ச்சிப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்போ சிவப்பு நிற கர்ச்சிப்பை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு தன்மைகள் வந்து வராது, கஷ்டப்பட மாட்டீங்க. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க, உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. எப்பயுமே தொழில் என்று வந்துவிட்டால் ஆறாம் பாவத்தை இயக்குவது மேன்மையை தரும். ஆறாம் பாவம் என்பது நம்மளுடைய உபஜயஸ்தானம். அந்த உபஜயஸ்தானம் அப்படிங்கும்போது எப்பயுமே ஆறாம் பாவம் என்பது ஒரு விதத்தில் வருமானத்திற்கும் தொழிலுக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அதனால் இந்த லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களால் பெரிய வெற்றிகளை வந்து இலகுவாக பெறக்கூடிய ஒரு சின்ன சின்ன சாதாரணமான விஷயந்தான் ஒரு துணி கர்ச்சிப். இந்த கர்ச்சிப் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அது அதோடைய வேலையை காட்டும், அந்த சிம்பல் அதோடைய வேலையை காட்டும். ஆனால் அது வெளியே தெரியாது, வெளியே தெரியாது. அதை நடைமுறைப்படுத்த நடைமுறைப்படுத்துவதற்குண்டான முயற்சிகள் நாம் பண்ண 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 நமக்கு என்ன சொன்னோன்னா வெற்றி வந்து கொண்டே இருக்கும், தோல்விகள் வராது, பிரச்சனைகள் வராது, எல்லாமே நன்மையாக இருக்கும். அப்போ மேசத்தில் போய் பிறந்தவங்க பச்சை நிற கர்ச்சிப்பு வச்சுருக்கணும், ரிஷபத்தில் போய் பிறந்தவங்க வெள்ளை நிற கர்ச்சிப்பு வச்சுருக்கணும், மிதுனத்தில் போய் பிறந்தவங்க சிவப்பு நிற கர்ச்சிப்பு வச்சுருக்கணும், கடகத்தில் போய் பிறந்தவங்க மஞ்சள் கர்ச்சிப்பு வச்சுருக்கணும், சிம்மத்தில் போய் பிறந்தவங்க நீல நிற கர்ச்சிப்பு வச்சுருக்கணும், கன்னியில் போய் பிறந்தவங்க கருப்பு நிற கர்ச்சிப்பு வச்சுருக்கணும், துலாத்தில் போய் பிறந்தவர்கள் மஞ்சள் கர்ச்சிப்பு வச்சுருக்கணும், விருச்சிகத்தில் போய் பிறந்தவங்க சிவப்பு கர்ச்சிப்பு வச்சுருக்கணும், அதற்கடுத்து தனுசில் போய் பிறந்தவங்க வெள்ளை கர்ச்சிப்பு வச்சுருக்கணும், மகரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன பச்சை கர்ச்சிப்பு வச்சுருக்கணும், கும்பத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளை கர்ச்சிப்பு வச்சுருக்கணும், மீனத்தில் போய் பிறந்தவங்க சிவப்பு கர்ச்சிப்பு வச்சுருக்கணும். இதெல்லாம் நீங்கள் வந்து பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக தொழில் ஸ்தாபனத்தில் வந்து ஒரு பெரிய வெற்றிகளை ஈட்ட வேண்டும், தொழில் ஸ்தாபனத்தால் நமக்கு பெரிய நன்மைகள் ஏற்பட வேண்டும் என்று சொல்பவர்கள் இருப்பார். இதை இதை மாரி வந்து கர்ச்சிப்பாக வச்சுக்கலன்னா இந்த மாதிரி பின்னாடி வந்து என்ன சொன்னான்னா துண்டு வச்சுக்கலாம். துண்டு போ துண்டு வந்து என்ன சொன்னான்னா ஆஃபீஸில் வந்து ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, அவங்களும் என்ன சார் வேலைக்கு போகிறவங்க ஈஸியாக கர்ச்சிப் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு அந்த கர்ச்சிப்பை எடுத்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த ஆறாம் பாவம் சார்ந்த விஷயம் எப்பயுமே தொழில் ஸ்தாபனத்திற்கு முக்கியமான தேவை ஆறாம் பாவம். தொழில் ஸ்தாபனத்தில் போய் முக்கியமாக நமக்கு தேவைப்படுவது ஆறாம் பாவத்தை ஆறாம் பாவத்தையும் இரண்டாம் பாவத்தையும் இயக்கணும். ஆறாம் பாவம் ரெண்டாம் பாவம் இப்போ இந்த இந்த கர்ச்சிப்படுத்தக்கூடிய வாயை தொடங்கி ஆறாம் பாவத்திற்கு உண்டான சிம்பலு ரெண்டாம் பாவத்தை இப்படி துடைக்கும் போது என்ன பத்தாம் பாவம் வந்து வேலை செய்யும். ஒரு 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 கட்டத்தை வேலை செய்ய வைக்க ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணணும். அப்படி சப்போ அதுதான் நடக்கும். அதில் மீறியெல்லாம் ஒன்றும் நடக்காலாம் நடக்காது. இப்போ எடுத்து பாருங்கள், ஒன்று அஞ்சு ஒம்பது, ரெண்டு ஆறு பத்து, மூணு ஏழு பதினொன்று, நாலு எட்டு பன்னெண்டு, எப்பயுமே மூணு மூணாக தான் வரும். வாழ்க்கைக்கு தேவையே மூன்று தான். அந்த மூன்றுக்கு தான் நம்ம என்ன இன்னைக்கு வரைக்கும் என்ன சொன்னோன்னா வந்து நம்ம ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்போம். நம்முடைய வாழ்க்கையில் வந்து ஆண்டி முதல் அரசன் வரை வந்து நாம் ஆசைப்படுவது மூன்று மூன்று என்று சொல்லக்கூடிய அந்த முக்கோணம். முக்கோணத்திற்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஹிஸ்டரியே உண்டு. முக்கோணம் என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. முக்கோணத்தில் வந்து மூன்று கிரகங்கள் இருக்கிறது. முக்கோணத்தில் வந்து மூன்று கிரகங்கள் இருக்கிறதுனா அந்த முக்கோணத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மூணாம் நம்பர் இருக்குது. ஒரு முக்கோ முக்கோணத்தில் வந்து மூணாம் நம்பர் ஒன்று இருக்குது, ஆறாம் நம்பர் ஒன்று இருக்குது, ஒன்பதாம் நம்பர் ஒன்பது இருக்குது. அப்போ இந்த முக்கோணங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே வந்து மூன்று கிரகங்கள் வந்து ஆட்கொண்டு இருக்கிறது. அதில் யார் யார் இருக்கா? குரு இருக்கார். மூணாம் நம்பர் என்பது குரு. ஆறாம் நம்பர் யார்? சுக்கிரன். ஒன்பதாம் நம்பர் யார்? செவ்வாய். இந்த மூன்று கிரகங்களும் வந்து ஒரு முக்கோணத்தை இணைக்கிறது. அப்போ இது இந்த மூணு கிரகங்களும் பஞ்சமம் பஞ்சமாதி ஐவர் அப்படின்னு சொல்லக்கூடியதில் இவர்களுக்கு சிறப்பான இடம் வந்து என்னென்னா சுக்கிரனுக்கு சிறப்பான இடம் உண்டு, குருவுக்கு சிறப்பான இடம் உண்டு, செவ்வாய்க்கு சிறப்பான இடம் உண்டு. இதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு முக்கோணத்திற்கு அவ்வளோ வேலிசம் உண்டு. எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னான், வாழ்க்கையில் வந்து ஆசைப்படுவது அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் முக்கோணத்தை வந்து உங்களுடைய பார்வையில் படும்படி வை. முக்கோணத்தை உங்களுடைய பார்வையில் படும்போது அதோடைய கூம்பு பகுதி வந்து மேலே பார்த்துருக்கணும். அப்படி இருக்கிற முக்கோண படத்தை எந்த ஒரு மனிதன் வைத்து அவன் அனுதினமும் அதை பார்வையில் படும்படும் வைத்திருக்கிறானோ அவன் நினைத்த காரியங்கள் நினைத்த காரியம் என்ன, நீங்கள் உங்களுடைய தகுதிக்கு தக்கன நினைங்க. தகுதியை மீறி எதையும் நினைக்கக்கூடாது. தகுதியை மீறி நினைச்சதுனால தான் பிரச்சனை வந்துடுது. அப்போ தகுதிக்கு மீறி நினைக்கக்கூடாது, தகுதியோடு நினைக்க வேண்டும். நம்முடைய விரலுக்கு தக்கந்தான் வீக்கம் வரும். அதனால் இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள். பெரிதான விஷயங்களை நீங்கள் போட்டு இழுத்து மண்டையெல்லாம் குழப்பவே வேண்டாம். ஒரு சாதாரணமாக யார் வேணாலும் ஒரு அலுவலகத்திலேயோ ஒரு பாக்கெட்டில் வந்து ஒரு முக்கோணத்தை வைத்திருக்கலாம், அது வெற்றியை கொடுக்கும். யார் ஒருவர் நான் சொன்ன வந்து இந்த கர்ச்சிப்புகளை வைத்திருக்கலாம், நான் சொன்ன வந்து என்ன சிம்பிள்களை வைத்திருக்கலாம். இதெல்லாம் என்ன செய்யும், வாழ்க்கையில் வந்து வெற்றியை தேடி கொடுத்துரும். எந்த ஊருக்கும் போகவே வேண்டியதில்லை. நீங்கள் பாட்டுக்கு நம்பிக்கை, நான் இருக்கேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் வச்சுருக்கேன், அவ்வளோதான். அந்த நம்பிக்கை வைத்தால் அது வெற்றிக்கனியை நமக்கு பறித்து கொடுக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiR.JeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.